அன்பு எவ்வளவு சக்தி மிகுந்தது என்பதை குறித்து தான் இந்த வீடியோ. அன்பு பலவீனமானதோ, ஆற்றல் குன்றியதோ அல்லது மென்மையானதோ அல்ல. அன்புதான் வாழ்வின் நேர்மறையான ஆற்றல். நேர்மறையான மற்றும் நல்ல விஷயங்கள் அனைத்திற்கும் மூல காரணமே அன்புதான். நீங்கள் என்னவெல்லாம் ஆக விரும்புகிறீர்களோ, எவற்றையெல்லாம் செய்ய விரும்புகிறீர்களோ, எதையெல்லாம் பெற விரும்புகிறீர்களோ, அவை அனைத்தும் அன்பில் இருந்துதான் வருகின்றன. அன்பின் நேர்மறையான ஆற்றலால் எதையும் உருவாக்க முடியும். நல்ல விஷயங்களை அதிகரிக்க முடியும். உங்கள் வாழ்வில் உள்ள எந்த எதிர்மறையான விஷயத்தையும் மாற்ற முடியும். அன்பின் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்துவதா வேண்டாமா என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். அன்பு விதிதான் ஈர்ப்பு விதி. அந்த விதிதான் உங்கள் வாழ்வில் இயங்கிக் கொண்டிருக்கிற விதி. வாழ்வில் நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதையே திரும்ப பெறுகிறீர்கள். நேர்மறையானவற்றை கொடுங்கள், அப்போது நேர்மறையானவற்றை திரும்ப பெறுவீர்கள். எதிர்மறையானவற்றை கொடுங்கள், அப்போது எதிர்மறையானவற்றை திரும்ப பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்க்கையும் அந்த சம்பவங்களும் ஏதோ தானாக உங்களுக்கு நிகழ்வதில்லை. நீங்கள் எதை கொடுத்திருக்கிறீர்களோ அதன் அடிப்படையில் உங்கள் வாழ்வில் நீங்கள் அனைத்தையும் பெறுகிறீர்கள். உங்கள் எண்ணங்களும் உணர்வுகளும் நல்லவையானாலும் சரி, கெட்டவையானாலும் சரி, எதிரொலியைப் போல் அவை தாமாக துல்லியமாக உங்களிடம் திரும்பி வரும். மகத்தான வாழ்க்கையை வாழும் மக்கள் தாங்கள் நேசிக்காத விஷயங்களை விட தாங்கள் நேசிக்கும் விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றனர், பேசுகின்றனர். இன்று நிகழ்ந்துள்ள நல்ல செய்திகளை பற்றி நீங்கள் பேசுங்கள். நீங்கள் நேசிப்பவற்றை பற்றி பேசுங்கள். அதன் மூலம் நீங்கள் நேசிப்பவற்றை உங்களிடம் கொண்டு வாருங்கள். நீங்கள் நேசிப்பவற்றை பற்றி சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் உங்களிடம் மற்றற்ற திறன் உள்ளது. அதாவது வாழ்வில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்களிடம் கொண்டு வருவதற்கான மற்றற்ற திறனை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் நீங்கள் அன்பு செலுத்தும் போது பிரபஞ்சத்தில் உள்ள மாபெரும் சக்தியை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். அது உங்களுக்கு தேவையான எல்லா நேர்மறையான விஷயங்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். தொடர்வோம். நன்றி, வணக்கம்.